வணக்கம் மக்களே. தமிழ் டைப்பிங்கில் எனக்கு வர மாதிரி உங்களுக்கு பிரச்சனை வருதா, அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல எனக்கு என்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறத பார்க்கலாமா? photoshop செவனில் நான் ஒரு டிசைன் வச்சுருக்கேன். நான் ஃபஸ்ட்டில் என்ன பண்ண போகிறேன், கப்பல் நேமை சேஞ்ச் பண்ண போகிறேன். டெக்ஸ்ட் டூல் எடுத்துகிட்டு உள்ளே கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதும் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வார்னிங் கேட்குது. இந்த ஃபாண்டு மிஸ் ஆகுது, இந்த ஃபாண்டு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வார்னிங் கேட்குது. ஓகே அப்படின்னு கொடுத்துட்டேன்னா இங்கே இருக்க ஃபாண்ட் எல்லாம் நமக்கு போயிடும். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், அந்த தமிழ் எழுத்து இருந்த எல்லா ஃபாண்டையும், அதாவது தமிழ் எழுத்து இருந்த இந்த டெக்ஸ்ட்டை மட்டும் மார்க் பண்ணிவிட்டு மேலே நான் எஸ்ஆர் ஃபாண்டு வச்சுருக்கேன், அந்த எஸ்ஆர் ஃபாண்டு எடுத்துக்கிறேன். இப்போ இது ஓகே, நமக்கு வந்து ஃபாண்டு வந்து தமிழ் ஃபாண்டு வந்துடுச்சு. இதுக்கப்புறம் டைப் பண்ணுறதுக்கு நான் கீழே பார்த்தீங்கன்னா அழகி ப்ளஸ் வச்சுருக்கேன், தெரியுதுங்களா? இந்த இடத்துல கீழே பாட்டத்தில் உங்களுக்கு தெரியும், அழகி ப்ளஸ் வச்சுருக்கேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதை டைப் அடிக்க போகிறேன். எஃப் டென் கொடுத்துட்டேன்னா டிஏ அப்படிங்கிற சிம்பிள் கீழே வந்துடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதில் மூ கார்த்திக் அப்படின்னு டைப் அடிக்கேன். இப்போ பாருங்களேன், எனக்கு எல்லாம் கேள்விக்குறியாக உள்ளது. இதுதான் எனக்கு இருக்கிற பிரச்சனை. இந்த பிரச்சனை நம்ம யூடியூப் நண்பர்கள் நிறைய பேருக்கு இருக்குது. இதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த மூவ் டூல் எடுத்துக்கிறேன். ஷார்ட்கட்டை திரும்ப நான் வந்து என்ன பண்ணுறேன், எஃப் டென் கொடுத்து அதை வந்து ஷார்ட்கட்டை வந்து நான் அந்த தமிழ்லேருந்து இங்கிலீஷ்க்கு மாறிக்கிறேன். இப்போ இந்த அழகியை ஓப்பன் பண்ணுறேன். அழகியில் முக்கியமான விஷயம் என்னென்னா செட்டிங் தான். செட்டிங் சரியாக இருந்தால் மட்டும்தான் tamil typing அப்படிங்கிறது ஒர்க் ஆகும். இங்கே நான் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஃபாண்ட் என்கோடிங்கில் ஒரு மிஸ்டேக், செந்தமிழ் பி அப்படின்னு வச்சுருக்கேன். மேலே செந்தமிழ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, ரெண்டாவது செந்தமிழ் பின்னு இருக்குது. செந்தமிழ் பி அப்படின்னா நாம் வந்து லேட்டஸ்ட் வெர்ஷன் photoshop க்கு பயன்படுத்திக்கலாம். செவன் பாயிண்ட் ஜீரோக்கு மட்டும் அது ஒர்க் ஆகாது. இப்போ இந்த செந்தமிழ் அப்படிங்கிற ஆப்ஷன் வச்சு நம்ம டைப் அடித்தோம் அப்படின்னா photoshop செவனில் தாராளமாக டைப் ஆகும், எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. இந்த செந்தமிழ் வச்சுட்டு கீபோர்ட் லேஅவுட்டில் என்ன வேணுங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். கீபோர்ட் லேஅவுட்டில் எனக்கு டைப்ரைட்டிங் அந்த கீமேன் டைப்பிங் தான் வேணும், அதனால் நான் அதை சூஸ் பண்ணிக்கிறேன். இங்கே இருக்க ஷார்ட்கட்டை நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா டிஃபால்ட் ஷார்ட்கட்டு எஃப் டென். நீங்கள் இங்கே ஆப்ஷன் வச்சுருக்கீங்கல்ல, இங்கே வச்சுருக்க ஆப்ஷனுக்கு எஃப் டென் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும். திரும்ப நீங்கள் இந்த ஆப்ஷன் மாற்றுறீங்கன்னா இதுக்கு எஃப் டென் கொடுத்தா அதுவும் வேலை செய்யும். ஸோ அதனால் எஃப் டென்னே நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். லேப்டாப் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபங்க்ஷன் கீ அப்படின்னு ஒரு பட்டன் உங்கள் கீபோர்டில் இருக்கும். அந்த கீயை கிளிக் பண்ணிவிட்டு எஃப் டென் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டிஏ சிம்பிள் வரும். இப்போ நம்ம எஃப் டென் கிளிக் பண்ணி கீழே டிஏ அப்படிங்கிற சிம்பிள் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். இப்போ டிஏங்கிற சிம்பிள் நமக்கு இங்கே வந்துடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம திரும்ப டெக்ஸ்ட் டூல் எடுத்துகிட்டு இங்கே டைப் பண்ணலாம். நான் என்ன பண்ணுறேன், மு கார்த்திக் அப்படின்னு டைப் அடிக்க வந்துடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை அப்படியே காப்பி பண்ணி ஒரு கீழே ஒரு பேஸ்ட் பண்ணிக்கிறேன். திரும்ப என்ன பண்ணுறேன், கா வளர்மதி அப்படின்னு நான் டைப் அடிக்க பிபிஏ படிப்பு அப்படியே இருக்கட்டும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ டைப்பிங் பார்த்தீங்கன்னா எனக்கு சூப்பராக வேலை செய்யுது. நம்ம நண்பர்கள் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, அழகியில் வைக்கக்கூடிய செட்டிங் தப்பான செட்டிங் வைக்கிறீங்க. அதே போல் யூனிகோடு வச்சாலும் இங்கே வேலை செய்யாது. நீங்கள் செவன் பாயிண்ட் ஜீரோ பயன்படுத்துகிறீங்கன்னா நீங்கள் ஃபாண்ட் என்கோடிங்கில் எஸ்டிஎம்இசட் கட்சின்னு இருக்கா, இதான் வைக்கணும். இதை கொஞ்சம் சின்னதாக்கி பார்க்கலாம். இந்த எஸ்டிஎம்இசட் கட்சின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் வைக்கணும். கீபோர்டு லேஅவுட்டு உங்கள் சாய்ஸு. பொனட்டிக்னா நீங்கள் தங்கிலீஷில் அடிக்கிறது, உங்கள் மொபைலில் அடிப்பீங்க பார்த்தீங்களா, முருகன் அப்படின்னா எம்யூஆர்யூஜிஏஎன் அடிக்க பாருங்கள், அந்த டைப்பிங்கு. கீமன் டைப்பிங் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு லே அவுட் உண்டு. அந்த லே அவுட் பார்த்துருப்பீங்களா? இந்த லே அவுட்டில் நம்ம நிறைய வீடியோவில் லிங்கே கொடுத்துருப்போம். அந்த லே அவுட்டில் வந்து உங்களுக்கு கே அமுக்குனா இந்த எழுத்து தான் வரணும் அப்படின்ட்டு இருக்கும். ஷிஃப்ட்டு கே கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு எழுத்து வரும். அந்த அதில் வந்து ஃபிக்ஸடாக இருக்கும். டைப்ரைட்டர் மெத்தட் அது. அதனால் நீங்கள் கீமன் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த டைப்பிங் தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் டைப் அடிக்க முடியும். இது ரெண்டுக்கும் இதுதான் வித்தியாசம். எஃப் டென்னை டிஃபால்ட்டு கீயாக பயன்படுத்துங்க. அதே போல் இந்த செவன் பாயிண்ட் ஜீரோ பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் செட்டிங்கை மறக்கவே மறக்காதீங்க. செந்தமிழ் அப்படிங்கிறத தான் வைக்கணும். எஸ்டிஎம் இசட் ஹெச் இதுதான் ஆப்ஷனு. இந்த ஆப்ஷனை தப்பாக வச்சிங்கன்னா நீங்கள் என்ன தான் டைப்பிங் பண்ணாலும் உங்களுக்கு வேலை செய்யவே செய்யாது. சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து அழகியை பொறுத்த வரைக்கும் செட்டிங் கரெக்டாக வைக்கணும். கீமனில் வந்து நீங்கள் டைப் அடிக்கிறது வந்து வேறு. கீமன் டைப்பிங்லாம் வந்து நீங்கள் ஆன் பண்ணோன்னே இங்கே ஒர்க் ஆகிடும். ஆனால் அழகி வந்து அப்படி கிடையாது. நீங்கள் வந்து அழகியில் எல்லா சாஃப்ட்வேர்லேயும் டைப் அடிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து இங்கே photoshop லேட்டஸ்ட் வெர்ஷன் வச்சுருக்கேன், Illustrator, Premiere Pro, After Effects, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வச்சுருக்கேன், டாவின்சி ரிசால்வ் இதெல்லாம் வச்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லா சாஃப்ட்வேர்லேயும் என்னால் tamil typing பண்ண முடியும் இந்த அழகியை வச்சு. ஆனால் அந்த கீமனில் வந்து அப்படி கிடையாது. photoshop செவன் மட்டும் தான் நீங்கள் டைப் அடிக்க முடியும். மற்றபடி அதை தாண்டி வேறு எதுலையுமே நீங்கள் உங்களால் டைப்பிங் பண்ண முடியாது. அது போக வேணால் ஒரு எம்எஸ் ஆஃபீஸில் வந்து டைப் அடிச்சுக்கலாம். நீங்கள் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அழகி அப்படி கிடையாது. அட்வான்ஸ்டு, உங்களுக்கு எல்லா சாஃப்ட்வேருக்கும் சப்போர்ட் பண்ணும். நீங்கள் வந்து ஒரு டிசைனிங் ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னா இந்த அழகியை பயன்படுத்துங்க. பயன்படுத்துறதுக்கு முன்னால் அழகியை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. என்ன செட்டிங் வச்சா எந்த மாதிரி டைப் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு புரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து டைப் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் எடுத்த உடனே இதை அழகி எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஒரு ஆப்ஷனை வச்சுட்டு டக்குன்னு டைப் அடிக்கிறீங்கன்னு வச்சுங்க, ஏதாவது எரர் வந்துச்சுன்னா அது என்ன எரர்னு உங்களுக்கு தெரியாது. சரிங்களா? இப்போ நீங்கள் நான் சொன்ன மாதிரிக்கு இந்த செட்டிங்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு தமிழ் டைப்பிங்கில் எந்த பிரச்சனையும் வராது. ஸோ அதே போல் இன்னொரு விஷயம், நாம் ஸ்டுடியோ பர்பஸ் பற்றி மட்டும்தான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். சரிங்களா? அதனால் ஸ்டுடியோ ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு தெரியும் உங்களுக்கு என்னென்ன ஒர்க்கு வருது, எந்தெந்த ஒர்க்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதை ஈஸியாக பண்ணுறதுக்கு என்ன வழி, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் சொல்லலாம். அந்த மாதிரி டிசைனிங் வீடியோ நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். சரிங்களா? டிஷர்ட் டிசைன் வந்து நீங்கள் கேட்குறீங்க, அது நம்ம ஃபீல்டில் இல்லை, அதை பற்றி சரியாக எனக்கு தெரியாது. சரிங்களா? ஃபோட்டோ ஒர்க்கு இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதுக்கேற்ற மாதிரி வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். இந்த அழகி உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் வந்து வீடியோலேயே தெளிவாக சொல்லியிருப்பேன் அந்த அழகியை நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணுன்ட்டு. அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து அழகியை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். Okay friends.